om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்க்கக்கூடிய உதவியை செய்வதற்காக ஒரு மனிதரின் ரூபத்தில் உன் அப்பன் முருகன் நானே வரப்போகிறேன். நீ அடையாளம் கண்டுகொள்ளாமல் அவரை தவற விட்டுவிடாதே என்பது சொல்வதற்காக தான் இப்போது நானே அவசரப்பதிவை உன் கண்களில் காட்டியுள்ளேன். என் அன்பு செல்வமே, இப்போது உனக்கு ஒரு விஷயம் நல்லபடியாய் நடந்து முடிய வேண்டும். ஆனால் அது நடக்காமல் காலம் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் அதை நடக்க விடாமல் பல பிரச்சனைகளும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை முழுவதும் அறிந்ததால் தான் நீ எங்கு அந்த விஷயத்தை எதிர்பார்த்தாயோ, யாரால் அதை செய்ய முடியுமோ அவர்கள் ரூபத்தில் நானே வந்து அதை உனக்கு முடித்து தரப்போகிறேன். அவர்கள் மனதில் நல்ல மனமாற்றத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் ஆத்மாவிற்குள் நானே இறங்கி அவர்கள் ரூபத்தில் நீ நினைத்ததை நல்லபடியாய் முடித்து தரப்போகிறேன். எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என நினைத்தாலும் கூட ஏதோ ஒரு விஷயம் அவர்களை வந்து தடுத்து கொண்டே இருக்கிறது. அது அவர்கள் மனமாகவும் இருக்கலாம், அவர்களுடன் இருக்கக்கூடிய மனிதர்களாகவும் இருக்கலாம். ஆனால் என் அன்பு பிள்ளையானனை இனிமேலும் காத்திருந்து கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தான் நீ எதிர்பார்த்த விஷயத்தை வெற்றிகரமாக முடித்து கொடுப்பதற்காக அந்த மனிதருடைய ஆத்மாவிற்குள் நான் இறங்கிவிட்டேன். இவர் இப்படி இப்பொழுது இந்த நேரத்தில் உனக்கு உதவி செய்வார் என அவரை உன் கண்களில் விரைவில் காட்டத்தான் போகிறேன் என் செல்வமே. இத்தனை நாட்களாக நீ தேடி தேடி போய் அலைந்து எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் இப்போது தானாகவே உன் கைகளில் வந்து சேரப்போகுது. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களை நினைத்து இனிமேல் மனம் துவண்டு போகவே வேண்டாம். இந்த உலகம் மொத்தத்தையும் சுமக்கக்கூடிய அந்த பூமி தாயே உன் காலடியில் தானே இருக்கிறார். அதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நீ எடுத்து வைக்கக்கூடிய எல்லா அடிகளுக்கும் முடிவாக நான் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன். இத்தனை நாட்களாக சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உனக்கு ஏற்றவாறு இல்லாமல் உன்னை பாடாய் படுத்தியதை நான் அறிவேன். இனிமேலும் கூட நீ விடாமல் மனம் தளராமல் வெற்றி பெற வேண்டும் என்றுதானே நினைக்கிறாய். உன் செயல்களில் உனக்கு வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தேய்வதும் வளர்வதும் நிலவுக்கு வழக்கமான ஒன்றுதான். ஆனால் உன்னை தேடுவதும் வாடுவதும் இந்த முருகன் நானாக அல்லவா இருக்கிறேன். ஏதாவது ஒரு சிறிய விஷயம் தவறாக நடந்துவிட்டாலும் உடனே நீ வாடி வதங்கி சோர்ந்து ஒதுங்கி போய்விடுகிறாய். அப்புறம் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கான ஆறுதலை கொடுத்து அன்பாய் அரவணைப்பாய் பேசுவதற்காக நான் தேடி வருகிறேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த நிலவு போல நீ கொஞ்சம் மனம் சார்ந்து மனம் தெளிந்து சந்தோஷமாய் வருகிறாய். மீண்டும் ஏதாவது ஒரு விஷயம் தவறாய் நடந்துவிட்டால் தேய்பிறை போல மீண்டும் தேய்ந்து விடுகிறாய். ஏன் எனது அன்பு செல்வமே?
ஒரு விஷயம் தவறாய் நடந்துவிட்டால் உடனே உன் வாழ்க்கை முடிந்து போய்விடுமா என்ன? அதற்கு பிறகு நீ உன் வாழ்க்கையை வாழ மாட்டாயா என்ன? எல்லா விதத்திலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க, நிம்மதியை கொடுக்க நான் இருக்கிறேன். ஒழுக்கத்தோடு வாழ நினைக்கும் உன்னை இந்த உலகில் தோற்கும்படி நான் விட்டுவிடவே மாட்டேன். எல்லா மனிதர்களும் நல்லவர்கள்தான். ஆனால் அவர்களுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் அவர்களது கர்ம வினையும் சேர்ந்து பல பேரை இங்கு தவறான மனிதர்களாக சித்தரித்து வாழ வைக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ அப்படி பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். பணமில்லாமல் கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையையும் வாழ்ந்து விட்டாய். பசித்த வயிறோடு சாப்பிட முடியாத சூழ்நிலையையும் சந்தித்து சமாளித்து கடந்து வந்து விட்டாய். எல்லாவற்றையும் அனுபவித்த நீ அதையெல்லாம் தாண்டி வந்தது பரவாயில்லை. ஆனால் இப்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகளாலும் விஷயங்களாலும் மனமுடைந்து சோர்ந்து போய் இருப்பதை தான் என்னால் பார்க்க பொறுக்க முடியவில்லை என் செல்வமே. உண்மையிலேயே வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடமோ கல்லூரிகளோ கிடையாது. உன் வாழ்வில் நீ சந்திக்கும் கஷ்டமும் பிரச்சனைகளும் தான் உனக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். அதை புரிந்து கொண்டு எல்லாவற்றிலுமிருந்து நீ கற்கும் பாடங்களை ஞாபகத்தில் வைத்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழ தயாராகு. இந்த உலகில் வாழ தெரியாதவர்களுக்கு தான் வாழ்க்கையை பற்றி சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நீ வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்களை அனுபவித்து வைத்திருக்கிறாய். புரியாதவர்களுக்கு தான் ஆயிரம் விளக்கம் சொல்ல வேண்டுமே தவிர புரிந்தவர்களுக்கு ஒரு புன்னகையே போதும் தானே. அதனால்தான் இப்போது உன்னிடம் புன்னகை புரிந்து உனக்கான விஷயங்களை நீ எதிர்பார்த்தவாறே முடித்து கொடுக்க நான் வந்துள்ளேன். இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் என்னிடம் வேண்டுதல் வைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் பல பேர் நல்லதை வேண்டுதலாக கேட்கிறார்கள். பல பேர் தான் மட்டும் ஜெயித்தால் போதும், தான் சுயநலமாய் தன்னுடைய குடும்பம் நன்றாய் இருக்க வேண்டும், அதற்காக எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என தன் சுயநலத்தையே பெரிதாய் கொண்டு என்னிடம் வேண்டுதல் வைக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் என்னவோ அவர்களுக்கு நியாயமாகப்படுகிறது. நான் என்னுடைய வருமானத்திற்காக தானே செய்கிறேன், நான் என்னுடைய வேலைக்காகவும் என்னுடைய முன்னேற்றத்திற்காகவும் தானே செய்கிறேன் என தான் செய்கிற தவறை கூட அவர்களிடம் நியாயப்படுத்தி பேசி தான் நினைத்தது நடக்க வேண்டும் என வேண்டுதல் வைக்கிறார்கள். அத்தனை கோடி மனிதர்களுக்கும் ஆளுக்கு ஒரு நியாயத்தை வைத்து கொண்டாலும் சரி, என்னை பொறுத்தவரையிலும் எது உண்மையோ எது நேர்மையோ எது தர்மமோ அதைத்தான் நான் சரி என்று சொல்வேன். என் அன்பு பிள்ளையே, ஏதாவது ஒரு மன கஷ்டம் உன்னை பாடாய் படுத்துகிறது என்றால் அதையே நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்காமல் சில நிமிடங்கள் அழுதுவிட்டு ஆறுதல் பெற்று மனத்தெளிவோடு வந்துவிடு. ஏனெனில் அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு என்பது 1000 ஆசிரியர்கள் சேர்ந்து கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம். அதனால் நீ அழுகுவதில் தப்பில்லை. ஆனால் எப்போதும் அழுது கொண்டே இருந்து உன் தன்மானத்தை தவற விட்டுவிடக் கூடாது என்று தான் சொல்கிறேன். நீ ஒருபோதும் ஆசைக்கும் அன்புக்கும் அடிமையாகிவிடக் கூடாது என் செல்வமே.
ஏனெனில் நீ யாதன் மீதாவது யார் மீதாவது ஆசை வைத்தாலும் சரி, அன்பு அதிகமாக வைத்தாலும் சரி, அவர்கள் அதையே உனது பலவீனமாக வைத்துக்கொண்டு உன்னை அடிமையாக மாற்றி விடுவார்கள். எல்லாவற்றிலும் அளவோடு இருக்கும்படி நடந்து கொள். அது அன்பாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, ஆசையாக இருந்தாலும் சரி, அளவோடு இருக்கும் விஷயம் ஒருபோதும் தவறாய் போகாது. ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலம் ஏதோ ஒன்று நல்லது வந்து சேரும் என மனதில் நீ சமாதானம் அடைய ஆரம்பித்து விட்டாலே உன் மனம் இலகுவானதாக மாறிவிடும். இப்போது நீ இழந்த விஷயங்களையும் உன்னை விட்டு போன விஷயங்களையும் பெரிதாய் நினைக்காதே. அதைவிட மிகப்பெரிய ஒன்றை வாழ்க்கை உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் போகிறது. அப்படி நீ ஆசைப்பட்டதை உன் கரங்களில் ஒப்படைக்கதானே உன் அப்பன் பழனி முருகன் நானும் உன்னை தேடி தேடி வருகிறேன். உன் மனம் சமாதானம் அடையும் விதத்தில் உன்னுடைய இழப்புகளையெல்லாம் இலகுவாக்கி நீ எதிர்பார்ப்பதையெல்லாம் மிக அற்புதமாய் உன் கைகளில் தரப்போகிறேன். நீ தியானத்தின் மூலம் எதையும் அடைய மாட்டாய், ஆனால் பல விஷயங்களை இழந்து விடுவாய். தியானத்தோடும் பக்தியோடும் என்னை நோக்கி ஓடிவா. நீ இழக்கப் போவது என்ன தெரியுமா? உன் கோபமும் மனக்குழப்பமும் மரணத்தை பற்றிய பயமும் தான். இது மூன்றுமே உனக்கு அவசியம் இல்லாதது. அதனால்தான் இது அத்தனையையும் நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன். உன் கோபத்தையும் மனக்குழப்பத்தையும் கவலைகளையும் மரணத்தை பற்றிய பயத்தையும் பதட்டத்தையும் எல்லாவற்றையும் போக்கி உனக்கான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் உன் கைகளில் நான் தருவதற்கு தயாராகிவிட்டேன். நீ நினைத்தது நடப்பதற்கு உனக்கு என்ன உதவி வேண்டுமோ, அது பண உதவியோ பொருள் உதவியோ அல்லது மனித உதவியோ எதுவாக இருந்தாலும் அதை நானே வந்து செய்து முடிப்பேன். இந்த நிமிடம் உன்னுடைய வாழ்க்கை கனமாக இருக்கிறதே, பாரமாக இருக்கிறதே என நினைக்காமல் இதை கடந்து போக தயாராகு. அடுத்த நிமிடம் முதல் உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமானதாக, இலகுவானதாக, ஆரோக்கியமானதாக இருக்கும்.